Welcome to our room. வலது கால் எடுத்து வச்சு வாங்க. ரூம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நீ இந்த கபோர்ட்ல வந்துட்டு உன் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கோ. இடம் பத்தல அப்படின்னா என் திங்ஸை வேணா நீ பெட்ல போட்டுட்டு உன் திங்ஸை வச்சுக்கோ, சரியா? என்னப்பா எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு, என்னப்பா என் ட்ரெஸ் எல்லாத்தையும் தூக்கி வெளியே போட்டு வச்சிருக்க?
நீங்க தானே என் ட்ரெஸ் வைக்க இடம் பத்தலன்னா தூக்கி வெளியே போட சொன்னீங்க, அதான் போட்டிருக்கேன். ஏன்னா இதுக்கே எப்படி ஷாக் ஆயிட்டீங்க? ஊர்ல இருந்து எங்க அப்பா எனக்கு இன்னும் 2 ட்ராலி அனுப்பிட்டு இருக்காரு. ஃபர்ஸ்ட் அதுக்கு இடத்த ரெடி பண்ண வழிய பாருங்க.
என்னது, ஊர்ல இருந்து 2 ட்ராலியா?
பா, ஏன் என் பிரஷ் ஈரமா இருக்கு? நீ யூஸ் பண்ணியா?
ஆமாப்பா, என்னோடது தேர்ன காணும். சரி, உன் ப்ரஷ் இருந்துச்சு, அதான் யூஸ் பண்ணிக்கிட்டேன்.
அதுக்குன்னு ஏன் பிரஷ் யூஸ் பண்ணுவியா?
ஹாஸ்டல்ல உன் ஃப்ரெண்ட்ஸோடதெல்லாம் யூஸ் பண்ணதே இல்லையே நீ. Silly girl.
இந்த மனுஷனை பாருங்களேன், துணிய கண்ட இடத்துல போட்டு வைக்க வேண்டியது. இதுல துவைச்சது எது துவைக்காதது எதுன்னு கூட தெரியல.
இரு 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 இரு, என்ன பிரச்சனை? தோச்சது துவைக்காதுன்னு உனக்கு தெரியணுமா? ஒரே நிமிஷம். இந்தா, இது துவைக்க வேண்டியது, இது தோச்சது, இது தோச்சது, இது துவைக்க வேண்டியது. அது ஒரு நிமிஷம் கொடு. இத ஒரு சைடு தான் போட்டேன், இன்னொரு சைடு போட்டு துவைச்சுக்கலாம்.
இத பாருமா, உங்க வீடு மாதிரிலாம் கிடையாது. இங்க ஒவ்வொரு காய்கறியும் ஒவ்வொரு ஷேப்ல கட் பண்ணாதான் சாப்பிடுவாங்க. வெங்காயத்தை பொடி பொடியா நறுக்குனாதான் சாப்பிடுவாங்க. முருங்கைக்காய் இந்த விரல் அளவுக்கு இருக்கணும். இந்த வரலாத்த? ஆமா. முள்ளங்கியே ரவுண்ட் ரவுண்டா போட்டாதான் சாப்பிடுவாங்க. கத்திரிக்காய் எப்படித்த கட் பண்ணி சாப்பிடுறீங்களா இல்ல அப்படியே முழுங்கிறீங்களா? என்ன மருமகளே நக்கலா? அதே மாதிரி சமைக்கிறப்ப எல்லா பாத்திரத்தை எல்லாம் போட்டு யூஸ் பண்ணிடக்கூடாது. இந்த வீட்டுல வெஜ்ஜுக்கு தனி, நான்வெஜ்ஜுக்கு தனி பாத்திரம், சரியா? சரிங்க அத்தை. இந்தாம்மா புடி. இந்த கப்ல தான் என் புள்ள காபி கொடுப்பான். என் புள்ள ரொம்ப சுத்தத்தை எதிர்பார்க்கிறவன், இதை நீட்டா வச்சுக்க. உங்க புள்ளையாத்த? ம் சரிங்க அத்தை, உங்க புள்ள மாதிரியே சுத்தமா வச்சுக்கிறேன்.
ஹாட்டின் தோசையா? ஏ தள்ளு, மறைக்காத. ஹாட்டின் தோசையா?
இந்தாப்பா, நம்ம சேர்ந்து படம் பார்த்துட்டே சாப்பிடலாம்.
ஃபேன் ஃபுல் ஸ்பீட்ல ஓடுது, ஏசி 17. இதுல இவ இழுத்து போத்திட்டு வர தூங்கிட்டு இருக்கா.
ஃபேன் ஏன்டா ஆஃப் பண்ண? ஃபேனை போடு. இப்ப எதுக்கு ஏசி ஆஃப் பண்ண? ஏசிய போடுடா. உனக்கு என்னதான்டா பிரச்சனை?
உனக்கு முதல்ல என்னடி பிரச்சனை? ஃபேனையும் போட்டுக்கிற, ஏசியும் போட்டுக்கிற, இழுத்து போத்திட்டு வேற படுத்துட்டு இருக்க.
எனக்கு அப்படி படுத்தாதான் தூக்கம் வரும். முடிஞ்சா எங்க படு, இல்ல வெளியே போய் படு போ.
10 பொருத்தம் இருக்குன்னு சொல்லி கட்டி வச்சாங்க. இது எங்க பொருந்தது? முதல்ல இந்த ஃபேனு 2ல வச்சா பொருந்துமா, 3ல வச்சா பொருந்துமா, ஏசி வச்சா பொருந்துமான்னு அதை முதல்ல பாருங்கடா. 10 பொருத்தத்தை பார்த்து என்னடா பண்ண போறீங்க? இல்லைன்னா எல்லாருக்கும் ஏன் கதி.